சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தான் ரிலீஸ் ஆக போகுது பிரச்சனைகள். என்ன ரிலீஸ் ஆக போகுது என்றால், உங்களுக்கு அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் அஷ்டம சனியோ அவர்கள்ட்ட வந்து சனிகிட்ட சிக்கிட்டாங்க அப்படிங்கிற பொருளில் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அப்போது இந்த எட்டாம் இடத்து சனி பகவான் என்னென்ன விளைவுகளை தந்தாருங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். இப்போ நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, அக்டோபர் பதினெட்டு தொடங்கிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றார் இல்லையா? உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் கடகத்தில் உச்சமாக உட்காந்துருக்கார். அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டியாலே ஒன்பதாம் பார்வையாக முதல் விஷயமா சனி பகவானை பார்க்கிறார். உங்களுடைய அஷ்டம சனி நிவர்த்தியா போது. சிம்மராசிக்காரர்களுக்கு இனிப்பு செய்தி அதுதான். ஸோ முதல் பார்வையாக அவர் எதை பார்த்துடுறார்? சனியை பார்த்துடுறார். சனியை பார்த்த உடனே வக்கர சனி, அதாவது வந்து உங்களுக்கு சனி வக்கரமாக இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு தான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போது வக்கர சனி என்ன பண்ண மங்கள சனியாக மாறுகிறார். ஒரு ஆள் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கிறார் அந்த சனி பகவான். அதை குரு பகவானுடைய திவ்ய திருஷ்டியால் பார்த்து மங்களங்களை தருபவராக மாற்றுகிறார்.